லக்கணத்தை புதன் தான் நம்ம வீட்டில் ஒருத்தர் இருப்பார். இந்த அம்மாவோட வம்சம்னு ஒன்று இருக்கும்ல, மாமா எப்பயுமே மாமா பக்கம் தான் முடிவு எடுப்பாங்க. இது சரின்னு முடிவு எடுப்பாங்க, இது தவறுன்னு முடிவு எடுப்பாங்க, இது நல்லதுன்னு முடிவு எடுப்பாங்க. கேட்டால் தம்பி இதெல்லாம் வேண்டாம் உனக்கு அப்படிம்பாங்க. அதேமாதிரி லக்கணத்தில் புதன் தான் என்ன பண்ணும், காதல் முடிவு எடுக்கும். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த பொண்ணு வேலைக்கு போனோடனே வீட்டில் செட்டில் ஆனோடனே நான் செட்டில் ஆனோன்னு கல்யாணம் பண்ண. எப்போ? முப்பத்தி ரெண்டு வயசுலேயே முப்பத்தஞ்சு வயசுலையா? இது இருபத்தி ரெண்டு வயசு. எத்தனை வருஷம் தான் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் எப்படி தான் வாழ்க்கையை நகர்த்த முடியும்? லக்கணத்தில் புதன் இருந்தால் என்ன பண்ணும்? படிப்பு. அது லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பண்ணும்? இங்கே பாருங்கள், என் அழகுக்கு ஏன் அஞ்சடி எட்டு அங்குலம் ஆறு அடி இருக்கிறேன், ஆறு அடிக்கு அப்படியே சரி சமமாக சோடியாக வச்சா அப்படியே வந்து இந்த சூரிய ஜோதிகா மாரி வரணும்பாங்கள்ல, எப்படி அப்படி தானே சொல்லுவாங்க இல்லையா? எப்படி உதாரணத்துக்கு இப்படி தான் சொல்லுவாங்க எல்லாருமே. அப்படியே அப்படியே சோடி பொருத்தம் அப்படி இருக்கணும். லக்கணத்தை சுக்கிரன் தான் ஆமாம், இந்த பொண்ணு அப்படியே அப்படியே என் பயலுக்கு அப்படியே பொருத்தமாக இருக்கணும், அப்படியே அப்படியே அளந்து அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணும். பொண்ணு அளந்து அளவு போட்டிருப்பாங்க தெரியுமா என்ன? அஞ்சடி நாலு அஞ்சு அடி நாலு அங்குலம், அஞ்சடி ஏழு அங்குலம், அஞ்சடி மூணு அங்குலம், அஞ்சடி ரெண்டு அங்குலம், நாலு அடி எட்டு அங்குலம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஏன் எதுக்கு பொண்ணு உயரம் ஆணோட உயரத்துக்கு இருக்கிறாங்கன்னா இந்த ஆணை பொண்ணை சோடி பொருத்தம் சேர்க்கறதுக்கு. அப்போ என்ன பண்ணணும்? லக்கணத்தை சுக்கிரன் இருந்துச்சுன்னா அப்படியே செவேன்னு சேப்பாக அழகாக இருந்தால் தான் இந்த பொண்ணும் பையனும் ஒத்து போகும். அப்படியே சொல்லி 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 காலம் கடந்து போடும்.